செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குடிப்பதால் இவ்வளவு நன்மைகளா? நம்மில் பெரும்பாலானோரும் தண்ணீர் குடிக்க பிளாஸ்டிக் பாட்டில்களையே பயன்படுத்தி வரும் சூழலில் செம்பு பிளாஸ்கில் தண்ணீர் வைத்து குடிப்போர்களின் எண்ணிக்கையும் பரவலாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பொதுவாக மற்ற பாத்திரங்களை விடவும் செம்பு பாத்திரங்கள் பயன்படுத்துவதே சிறந்தது என பலராலும் சொல்லப்படும் நிலையில் செம்பு தாது நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பவை. செம்பு பாத்திரம் அல்லது செம்பு பிளாஸ்கில் தண்ணீர் ஊற்றி வைப்பதால் செம்பு தாதுவானது தண்ணீரில் மெல்ல மெல்ல கலக்கும். பின்னர் அந்த நீரை குடிப்பதால் அல்லது சமையல் செய்து சாப்பிடுவதால் உடலுக்கு மிகுந்த ஆற்றல் கிடைக்கும். குறிப்பாக இரவே செம்பு பாத்திரத்தில் அல்லது பிளாஸ்கில் தண்ணீர் ஊற்றி வைத்து அதனை காலையில் குடிக்கும் போது உடலுக்கு அதிக ஆற்றல் விரைவாக கிடைத்து அந்த நாளுக்கான தொடக்கமே நல்ல உடல் வலிமையுடன் அமையும். செம்பு பாத்திரத்தை விளக்கி செடிக்கு அடியிலே ஊற்று என்பது பழமொழி. இதன் பொருள், செம்பு பாத்திரம் கழுவிய நீரை செடிக்கு ஊற்றும் போது அந்த நீரை உறிஞ்சி வளரும் செடியின் வாயிலாக கிடைக்கும் காய்கறிகள் மிகுந்த சத்து நிறைந்தவையாக இருக்கும். அந்த காய்கறிகளை நாம் சாப்பிடும்போது நம் உடலுக்கு மிகுந்த பயன் கிடைக்கும் என்பதுதான் பொருள். செப்பு பாத்திரத்தின் அருமை தெரிந்த நம் முன்னோர்கள் சொல்லி வைத்து சென்ற இப்பழமொழி விஞ்ஞான காலத்திலும் நிலைத்து நிற்கும் உண்மை கூற்று. செம்பு எனப்படும் காப்பர் சத்துதான் இரத்த விருத்திக்கு தேவையான அடிப்படை தாது உப்பு. செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வைத்து சில மணி நேரங்கள் கழித்து குடிக்கும் போது தண்ணீருடன் சேர்ந்த செம்பு தாதுவும் நம் உடலுக்குள் சென்று உடல் உறுப்புகளை சீராக வேலை செய்ய வைக்கிறது. மேலும் செம்பு தாது நல்ல இரத்த அணுக்களை தொடர்ந்து அதிகமாக உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை என்பதால் செம்பு கலந்த நீரை குடிக்கும் போது இரத்தம் இயல்பாகவே சுத்தகரிக்கப்படும். இதனால் இரத்த புற்றுநோய் உள்ளிட்ட இரத்தம் சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் வரவும் தடைப்படும். செம்பு கலந்த நீரானது எலும்பை உறுதி செய்யும் தன்மை கொண்டவை. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கும் இரத்த சோகை பிரச்சனையின் வரவை கட்டுப்படுத்தும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் செம்பு பாத்திரத்தில் ஊறிய தண்ணீரை குடிப்பதால் தாய்க்கும் பிறக்கப் போகும் குழந்தைக்கும் உடல் ஆரோக்கியம், உடல் வலிமை கிடைக்கும். நாம் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்களை விடவும் செம்பு பாத்திரங்கள் தான் சிறந்தவை. செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பியும் உணவு சமைத்தும் பயன்படுத்தி வந்தால் விந்தணு உற்பத்தி அதிகமாகும். குறிப்பாக முந்தைய காலங்களில் பெண்களை திருமணம் செய்து அனுப்பும் போது செம்பு பாத்திரங்களை சீராக கொடுத்து அனுப்புவார்கள். புதுமண தம்பதிகள் செம்பு பாத்திரத்தை பயன்படுத்தி விரைவில் குழந்தை பேறு, நோய் நொடியில்லா நீடித்த ஆயுள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். நீரை குடிக்கும் முறை. குடிநீரை நன்றாக காய்ச்சி ஆற வைத்து செம்பு பாத்திரத்தில் ஊற்றி வைத்து குடிக்கலாம். இந்த தண்ணீரிலேயே சீரகம், துளசி, புதினா, ரோஜா இதழ் போன்ற மூலிகைகளை தினம் ஒன்றாக கலந்தும் குடிக்கலாம். உடலுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். குழந்தைகளுக்கான பயன்பாடு. முந்தைய காலங்களில் செம்பு கெண்டியில்தான் குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுப்பார்கள். அதனால் அந்த தண்ணீரை குடித்து வளரும் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்ந்தார்கள். காலப்போக்கில் அப்பழக்கம் மறைந்து போய்விட்டதால் இன்றைய இளம் குழந்தைகளுக்கும் பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகள் அதிக அளவில் சந்திக்க நேரிடுகிறது. பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்க நேரிடுகிறது. எனவே செம்பு பாத்திரங்களில் நிரப்பிய நீரை குழந்தைகளுக்கு பருக கொடுப்பதால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள்.
செம்பு பாத்திரத்தை பாத்திரம் துலக்கும் சோப்பு கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. வெறும் அடுப்பு சாம்பல் மற்றும் புளியை கொண்டு தினம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்வதே சிறந்தது. சாம்பல் கிடைக்காதவர்கள் புளியை மட்டுமே பயன்படுத்தலாம். புளியில் இருக்கும் அமிலத்தன்மை செம்பு தாதுவுடன் வினைபுரிந்து பளபளப்பை கொடுக்கும். பாத்திரத்தை கழுவிய பின்னர் ஒன்றிரண்டு முறை நல்ல தண்ணீரை கொண்டு அலசி ஊற்றிய பின்னர் குடிதண்ணீரை ஊற்றி வைத்து குடிக்க பயன்படுத்தலாம்.